திமுக கூட்டணி எம்பியா இருக்கிறாரு அதனால அவர்களுக்கு ரொம்ப நாள் ஹிஸ்டரி வாக்கப்பட்டு திமுக கூட்டணியில இருக்கிறாங்க அவங்க வெளியே வருவாங்களான்னு தெரியல ஆனா அர்ஜுனா இருக்கணும் இல்லன்னா திரும்ப இருக்கணும் விசிகேல ரெண்டு பேரும் இருக்க மாட்டாங்கிறது மட்டும் நல்லா தெரியுது உதயநிதி வந்து இருக்காரு என்னன்னு எதுன்னு ஆஹ் இல்ல உதயநிதி அவர்கள் ஆதவர்ஜுனாவை தரைக்குறைவா விமர்சிச்சிருக்காரு இல்ல இல்ல அது விஜய பத்தி சொல்லிருக்காரு ஆமா அவர் சினிமா செய்திகளை பாத்தது இல்லன்னா அவர் தன்னுடைய ரெட் ஜெயண்ட பத்தி சொல்றாரோ அப்படின்னு நான்லாம் நினைச்சிட்டேன் ஆஹ் உதயநிதி அவர்களுக்கு தரைக்குறைவா பேசுறதுங்கிறது ஒண்ணும் புதுசு இல்லையே அவர் இன்னைக்கு விஜய் சொல்லிருக்காரு ஆதவர்ஜுனா அவ சொல்லிருக்காரு அதுக்கு முன்னாடி சனாதனத்தை சொன்னாரு அதுக்கு முன்னாடி ரஜினியை சொன்னாரு அவரை அடிக்கடி சொல்றது தானே ரிப்பீட் ஆஃப் ரெண்டர் விஜய் அவர்கள் வந்து தற்போது இந்த அரசியல் வந்து அரசியல் எதிரியா திமுக சொல்லி அவருக்கு பாதை சரியா இருக்கு அப்படின்ற ஆக்சுவலி அது பெரிய ஜாக்பாட் ஏன்னா திமுகவுக்கு ஆப்போசிஷன் தமிழ்நாட்டுல உதயசூரியனுக்கு எதிர் ரெட்டை இலை தான் அப்படிங்கிறது தான் என்றைக்குமே அறுபது ஆண்டு காலமா ரெட்டை இலை உதயசூரியன் அப்படிங்கிறது தான் இருந்துச்சு அதுல இன்னும் சின்னமே வாங்கல என்ன சின்னம் எதிராக வர கூட தெரியல விஜய முன்னிறுத்தி திமுக வந்து அதிமுக உடைய வீச்சையும் அவர்களுடைய உண்மையான முகத்தையும் மறைக்கிறாங்க இது ஒரு வியாபார தந்திரம் ஐயா சேகர்பாபு அவர்களுடைய குட் புக்ஸ்ல கஸ்தூரி ஏற்கனவே இல்ல என்னுடைய வரலாறு சமீப கால வரலாறு பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியும் அதனால அவரை பத்தின கேள்விக்கு நான் வந்து பதில் கடந்து போறேன் பதில் சொல்லுறேன்